நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கரடிமலை ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோஷியல் மீடியாவில் கடந்த 4-5 நாட்களாக வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வந்த அந்த கோயில் பற்றின உண்மையும் அதனுடைய பின்னணியும் அது உருவான வரலாற்றையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்காவை அடுத்த கரடிகுடி பஞ்சாயத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நாம் இப்போது அந்த கோயில் நோக்கி தான் பயணப்பட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து தாங்கல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இது இருக்குது. அணைக்கட்டிலேருந்து சுமார் 6-7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய தாங்கல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த பாலமுருகன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் எங்களோட தொடர்ந்து பயணிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றின வரலாற்றையும் பார்க்கலாம். பாருங்கள், தாங்கல் கிராமம் வந்துடுச்சு. இந்த தாங்கல் கிராமத்திலிருந்து தாங்கல் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குங்க. இந்த தாங்கல் கூட்டுரோட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயே பாருங்கள், இதான் பெட்ரோல் பங்க்கு. இந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதை தான் வந்து பாலமுருகன் திருக்கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதை. அங்கே ஒரு பதாகையும் வச்சுருக்காங்க. அந்த பதாகையில் கரடிமலை ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில்ன்ற ஒரு பதாகையும் அங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பதாகை தான் வந்து உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அந்த பதாகையை தொட்டு நீங்கள் அது போகக்கூடிய பாதையிலே போனீங்கன்னாக்கா ரொம்ப சொற்ப தூரத்தில், அதாவது வந்து நடந்து செல்லக்கூடிய தூரம் தான் அது. பஸ் ரூட்டில் போகிறவங்களும் வந்து தாங்கல் கிராமத்தில் இறங்கி நடந்தே போயிடலாம். அவ்வளோ அருகாமையில் தான் அந்த கோயில் இருக்குது. நாம் கிட்டத்தட்ட இப்போ கோயில் வளாகத்துக்கு கிட்ட கிட்ட வந்துட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய வாகனங்கள்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. மக்களும் வந்து நிறைய போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த கோவில் தொடங்கி வெறும் 4-5 நாட்கள் மட்டுமே ஆன நிலையில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கூட்டம் இந்த மாதிரியான ஒரு கூட்டம். இது வெறும் 4வது நாள் தான். இந்த 4வது 5வது நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. இது வந்து அந்த கோயில் மேலே நம்ம போகிறதுக்கு முன்னாடி அடிவாரங்க. இந்த அடிவாரத்தில் தான் வந்து கற்பூரத்தை ஏற்றிட்டு வணங்கிட்டு நாம் அந்த பாலமுருகனை பார்க்க இப்போது போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே வந்து டூ வீலர்லாம் போகாது, டூ வீலர் நடந்து தான் போகணும். பாருங்கள், அங்கேயும் ஒரு பதாகை வச்சுருக்காங்க. அந்த பதாகையை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் போகலாம். அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா சொற்பமான தூரம் தான். இதுக்கு மேலே எந்த வண்டியும் போகாது. நாம் கண்டிப்பாக நடந்து தான் போகணும். அப்படி நடந்து செல்லக்கூடிய பாதை தான் இது. இந்த பாதையில் அதை பாருங்கள், ஒரு குன்று தெரியுது பாருங்கள், ஒரு பெரிய குன்று. அதுக்கு பின்னாடி தான் வந்து இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது திருக்கோவிலாம் இன்னும் கோவில் கட்டப்படலை. அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய பாலமுருகன் அவரை வணங்குறதுக்காக வேண்டிதான் இவ்வளோ ஜனங்களும் இங்கே வந்துட்டும் போயிட்டு இருக்காங்க. இவ்வளோ பரபரப்பாக பேசப்பட்ட இந்த பாலமுருகன் எப்படி இங்கே வந்தார், எப்படி இந்த இடத்துல திடீர் கோவில் உருவாச்சு, பாலமுருகன் திடீர் தரிசனம் மக்களுக்கு எப்படி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு வரலாற்று பின்னணியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இந்த பாருங்கள், அது இந்த கோயில் கிட்ட வந்துட்டு நம்ம இப்போது இவர் அந்த முருகன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த வளாகத்துக்கு கிட்ட கிட்ட வந்துட்டு நம்ம இப்போ இங்கிருந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு புற்று இருக்கும். இந்த புத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அந்த புத்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கூம்பு வடிவில் இருக்குது அந்த புத்து. இது பாருங்கள், இங்கே தான் வந்து பாலமுருகனுடைய கோயில் இருக்குது. அதாவது கோயில்னால் அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த குகை இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த புத்து சுற்றி நாம் வர்றோம். இந்த புத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் எழுந்தருளி இருக்கக்கூடியதாக இந்த ஊர் மக்கள் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஆனால் இந்த புத்தில் ஒரு விசேஷம் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக வந்து புத்து வந்து கூம்பு வடிவாக ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான கூம்புகள் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க இந்த ஊர் மக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தெய்வான வள்ளி சமேதமாக இந்த இடத்துல வந்து உருவாகி எங்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள், 3 வகையான கூம்பு வடிவத்தில் தான் இந்த இடத்துல வந்து இந்த புத்து காட்சி கொடுக்குது. இந்த புத்துக்கு பின்னாடி தான் நாம் பார்க்க போகிற பாலமுருகன் அமர்ந்திருக்காரு. முன்னாடியே இந்த புத்து ஒரு வணக்கம் போட்டு அங்கே ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நாம் அந்த பாலமுருகனை பார்க்க போகலாம். இந்த புத்தை சுற்றி வலது பக்கமாக நம்ம முன்னோக்கி நகர்ந்து போகணும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு இடுக்கான ஒரு இடத்துல தான் வந்து மார்பளவு சிறையாக வந்து அவர் வந்து எழுந்தருளியிருக்கார். இந்த ஊர் மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டால், அது மார்பளவு மட்டும்தான் எங்களுக்கு தென்பட்டது. அதற்கு மேலே வந்து பாருங்கள், இவர் தாங்க நம்ம தேடி வந்த ஸ்ரீ பாலமுருகன், அதாவது இடுக்கு பாலமுருகன் அப்படின்னு இப்போது அவங்க வழங்குறாங்க. இதற்கு ஒரு புனை பெயரை சூட்டிருக்காங்க, இடுக்கு பாலமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் தான் அந்த பாலமுருகன். கண்டிப்பாக வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கார், ரொம்ப அழகாகவும் இருக்கார். ஆனால் மார்பளவு சிலை தான் வந்து நமக்கு வந்து தென்படுது. இந்த 2 பாறைகளுக்கு இடுக்கில் இது இருக்கிறதுனால இது இடுக்கு பாலமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் அழைக்கிறாங்க. இந்த ஊர் மக்கள் இதனுடைய சிறப்புகளை பற்றியும் இவர் வந்த வரலாற்றை பற்றியும் இதே ஊரை சார்ந்த ஒரு நபர் வந்து நமக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் பின்னாடி அவரை பார்க்கலாம். இந்த முருகனை தரிசிக்க வரக்கூடிய நபர்களுக்கு தீப தரிசனமும் மற்றும் விபூதி தீப ஆராதனையும் விபூதி பிரசாதமும் வழங்குறாங்க. எப்போவுமே வந்து இந்த இடத்துல வந்து கற்பூரம் அகண்டமாக எரியிற ஒரு காட்சி நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஒரு மெய் சிலுக்கக்கூடிய வகையில் தான் இது இருக்குது. நாம் வந்து அது வந்து அதனுடைய பின்னணியை நம்ம கண்டிப்பாக இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பற்றி அவர் அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, சொல்கிறத கேட்போம். கரடிகுடி இடுக்கு பாலமுருகன் ஆலயத்திற்கு நம்ம வந்திருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய நம்ம நண்பர் மற்றும் அந்த ஊரை சார்ந்தவர் கிரி அவர்களையும் பரந்தாமன் அவர்களையும் கோபி அவர்களையும் வந்து இப்போ நேரடியாக நம்ம பேட்டி காண்றோம். இதனுடைய வரலாறு பற்றி அவங்க சொல்லுவாங்க. ஐயா சொல்லுங்கள்.
இது வந்து பிறந்து இன்றைக்கி 5 நாள் தான் ஆகுதுங்க. என் கண்ணில் பட்டு, மக்களுடைய கண்ணில் பட்டு இன்றைக்கோட 5வது நாள் இது. ஜனங்க வந்து சிறப்பாக வந்து தரிசனம் பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே வந்தால் மன நிறைவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போயின்னுக்குறாங்க.
இது வந்து எப்படி வந்ததுன்னா, எனக்கு ஒரு 5-6 மாதமாக கனவுல வந்துட்டு இருந்தது. முருகர் வந்து என்னை கூப்பிட்ற மாதிரியும், மயில் வந்து என்னை கொத்துற மாதிரியும், வா வான்னு இது பண்ணுற மாதிரி எனக்கு வந்து நின்றுச்சு. நான் எனக்கு ஒரு சித்தர் இருக்கார், அவர்கிட்ட சொன்னேன், என் கனவுல இப்படியெல்லாம் வருது, இது என்ன தெரில, எனக்கு என்ன சொல்லுங்கன்னு. அவர் நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தைரியமாக இருன்னாரு. சரி, நான் கம்முனே காத்துன்னு இருந்தேன் ஒரு 3 மாதமாக. அப்புறம் 3 மாதம் பொறுத்து வியாழக்கிழமை தான் காலையில் எனக்கு கால் பண்ணி ஒரு 7:30 மணி இருக்கும். அவர் சாமி மலையில் இருந்தார். அவர் சித்தர். அவர் வந்து, நீ உன் கனவுல வந்தது நடக்க போகுது, நீ போய் ஊரை கூட்டிகிட்டு போய் எங்கள் ஊரில் ஒரு அரச மரம் இருக்குது, அந்த அரச மரத்தாண்ட கருப்பம் கொளுத்தி தேங்காய் உடச்சிட்டு அந்த அரச மரத்தை நோக்கி நேராக மலை ஏறி போ. போனீங்கன்னா அங்கே ஒரு புத்து இருக்கும், புத்தில் ஒரு சர்ப்பம் இருக்கும், ஆனால் ஒன்றும் செய்யாது, நீங்கள் போன மாதிரி அதை ஒதுங்கி போயிடும், உங்களுக்கோசரம் காத்துங்குது போனார். அதுக்கு பின்னாடி சாமி இருப்பார், போய் பாருங்கன்னார். சரி, அதை நோக்கி அவர் சொல்லிட்டு 2 வார்த்தை சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டார். சரி, இது எப்படி நம்ம பார்க்கறது, எப்படி நீ இதுன்றதுன்னா, போங்க அங்கே வந்து யார் மூலியமானா அவர் வந்து காட்டுவார் போங்கன்னாரு. சரி, நாங்கள் ஏறி வந்துட்டோம். ஏறி வந்து நாங்கள் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்து ரொம்ப நேரம் காடெல்லாம் சுற்றினோம், எங்கே கிடைக்கல. அப்புறம் லாஸ்ட்டாக இந்த பொதுருக்குள்ளே நுழையலான்ட்டு இந்த பொதுருக்குள்ளே நுழைஞ்சோம். இந்த பொதுருக்குள்ளே மனுஷன் வர முடியாது. இதுதான் 5 நாளாக தான் இந்த மனுஷனுடைய பாதம் இந்த இடத்துல படுது, அதுக்கு முன்னே பட்டு இருக்காது. அவ்வளோ ஒரு குகையாக புதிராக இருந்தது. பார்த்தோம். பார்க்கும்போது இந்த புத்துக்கிட்ட வந்தோம். புத்துக்கிட்ட வந்தால் ஒரு சர்ப்பம் நின்றுச்சு. என்னடா இது நிற்குதுன்னு பயந்து நல்லா மூளைக்கு மூளைக்கு ஓடிப்பட்டோம். ஓடி போது மூளை மூளை ஓடும்போது ஒரு தம்பி வந்து இந்த மூலையாக அந்த குகைக்குள்ளே நுழைஞ்சிட்டார். குகைக்குள்ளே நுழைஞ்சு அவர் பின்னாடி இன்னொரு தம்பி போனார். குகைக்குள்ளே நுழைஞ்சு தான் ஒரே சவுண்டு கேட்குது, முருகா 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 வாங்க வாங்க முருகான்ட்டு கூப்பிட்றாங்க. பார்த்தா அவர் போய் சாமி அவர் கண்ணில் பட்டு இருக்கார். குகைக்குள்ளே போயிட்டு அவர் போய் சாமி பார்த்து பிடிச்சிட்டாங்க. எல்லாம் ஊர் மக்கள்லாம் போய் நேற்று சாமி பார்க்கும்போது சாமி முகத்தோடு தெரிஞ்சார். அப்புறம் முகத்தெல்லாம் அகற்றி எல்லாத்தையும் பார்த்தா முள்ளெல்லாம் அவர் மேலே முள்ளூசி எல்லாம் மூடிட்டு இருந்துச்சு. அவரால் வெளியே வர முடியாத எல்லாமே அமுத்திட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் அகற்றி வெட்டி எடுத்து நாங்கள் அவர் முகத்தையும் அவர் உருவத்தையும் பார்த்தோம். நாங்கள் ஒரு பேர் பாதி தான் பார்த்தோம். நாங்கள் உடம்பு வரலாம் பார்த்தோம், மார்பளவு. அதுக்கு மேலே எங்களால் முடியல, அப்படியே விட்டுருந்தோம். இன்றைக்கி தொழில்துறை, அறநிலையத்துறை, காவல்துறை எல்லா துறைகளும் வந்து இன்றைக்கி மொத்தமே வந்து இது பொய் பித்தலாட்டம்னு எல்லாமே நோண்டி கலாரி எல்லாமே பார்த்தாங்க. சிலை இது என்ன சிலை நாங்கள் தூக்கின்னு போனோம். இங்கே சதிகாரர்கள் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா 10 பேர் இது கெடுக்கிறதுக்குன்னே காத்துன்னு இருக்காங்க. அவங்கள தூண்டிட்டு இது போய் பாருங்க, இது கலாருங்க, இது இல்லை சும்மா இதுன்னு எல்லாம் சொல்லி எல்லா அதிகாரி கூப்பிட்டு வந்து எல்லாருக்கும் ஒரு டைம் மாட்டி, நான் அதிகாரி எந்த அதிகாரின்ட்டு எல்லோரும் கூப்பிட்டு வந்து எல்லோரும் ஒவ்வொருத்தரும் வரவங்கெல்லாம் சிலை நோண்டுறதுக்கே வராங்க. என்ன நோண்டி அதை பார்த்து நாங்கள் இந்த சிலையை பரிசீலனை பண்ணணும், செக் பண்ணோம் எல்லாம் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, நீங்கள் எதனா பண்ணிக்கங்க, எங்களுக்கு தேவை சாமி, இது அன்ட்டு நாங்கள் இது பண்ணோம். அதுக்கு 4 பேர் வீடியோ எடுத்து இப்போ பொய்யான ஒரு தகவல் போட்டுக்கிறாங்க. சாமியை எடுத்து இவங்கள வச்ச மாதிரியும் யூடியூப்லலாம் யாரோ வந்து இதில் எங்கள் ஆன்மீகத்தை பிடிக்காதவங்க போட்டுக்கிறாங்க. இது நாங்கள் வந்து ஆன்மீகத்தை மதிக்கிறவங்க, கடவுளை மதிக்கிறவங்க நாங்கள்லாம். இது நாங்கள் வந்து வணங்கின்னு தான் இருக்கோம். இங்கே வர்றவங்களும் முழு பக்தியோடு போகிறாங்க. இங்கே ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அருள் எல்லாருக்கும் அருள் வருது. இந்த இடத்துல வந்து அவங்க பண்ணவங்க வந்து நின்று ஒரு செகண்டு நின்றுட்டு போட்டோம், அவங்களுக்கே தெரியும் இதனுடைய சக்தி என்னன்றது. அது எல்லாம் ஆண்டவன் அருள், எல்லாருக்கும் கிடைக்காது. ஏதோ எங்கள் ஊருக்கு கிடைச்சிருக்கு. அது கெடுக்கிறதுக்கு சிலரெல்லாம் தூண்டி விட்டு எல்லாம் வந்து பண்ணுகிறாங்க. எல்லாம் அவன் ஆண்டவனே பார்த்துக்குவான்னு நாங்கள் அவர் இதில் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் எதுவும் இது பண்ணல.
நன்றி. இப்போது இது வரைக்கும் நீங்கள் கேட்டது தான் வந்து இந்த பாலமுருகன் உருவானதனுடைய வரலாறுங்க. இதை தான் நாமளும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ புதுசாக வந்து ஒரு வேல் ஒன்று இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதற்கான வழிபாடுகள் நடந்துகிட்ருக்கு. இன்னும் மும்முரமாக பல ஏற்பாடுகள் பண்ணிகிட்ருக்காங்க. இதனுடைய சிறப்புகள் இன்னும் வெளிவருவதற்கான நாட்கள் அதிகமாக இருக்குது. நாமளும் இந்த வீடியோவை இதோடு முடிச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பாலமுருகன்கிட்ட விடைபெறுகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.